Hi friends, welcome to my channel First Choice Document. நான் Vignesh Kathirvel. Welcome to my Kathirvel Law Firm. Friends, இந்த வீடியோல நாம நில அபகரிப்பு கிரிமினல் வழக்கு தமிழக அரசின் புதிய உத்தரவு இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கொடுத்த புதிய உத்தரவு தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். உங்களுடைய லேண்டு லேண்ட் சீலிங்ல இருக்கு, லேண்ட் பிக்சேஷன்ல இருக்கு, அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஹாக்கா கமிட்டி ஹில் ஏரியா கன்சர்வேட்டிவ் அத்தாரிட்டியின் கீழ் ப்ராப்ளத்துல இருக்கு, அல்லது வந்து வக்பு வாரிய போர்டுல மாட்டிட்டு இருக்கு, ஹிந்து அறநிலைத்துறை ஹெச்ஆர்என்சில ப்ராப்ளம்ல இருக்கு, அல்லது வந்து உங்களுடைய லேண்டுக்கு டிடிசிபி சிஎம்டிஏ ரெரா அப்ரூவல் எடுக்கணும் அப்படின்னாலும், அல்லது பல வருடங்களா ஒரு இடத்துல இருக்கும் அதுக்கு வந்து பட்டா இல்ல பட்டா எடுக்கணும் அப்படின்னாலோ, அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்க பட்டா இருக்கு ஆனா அது வந்து அரசு புறம்போக்கு நத்தம் புறம்போக்கு வகை வகைப்பாட்டுல கேட்டகரியில இருக்கு, அதை நார்மல் கேட்டகரிஸ்டா பண்ணணும் அப்படின்னாலோ, அல்லது உங்களுடைய லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா பூமிதான போர்டுல மாட்டிட்டு இருக்கு, அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்க zero guideline வேல்யூல உங்களுடைய லேண்டு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி எனி டைப் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல எந்த பிரச்சனையாலும் சரி, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, that means பட்டா சிட்டா அதுல எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் சரி, டிஸ்பிளேல இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. அக்ராஸ் இந்தியா ஃபுல்லா நாம சர்வீஸ் பண்ணி தரோம். இப்ப இந்த நம்பர் உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் ஃபியூச்சர்ல உங்களுக்கு என்னுடைய நம்பர் யூஸ் ஆகும், உங்களுடைய லேண்ட் லிட்டிகேஷன் வந்து சால்வ் பண்றதுக்கு. பிளஸ் மீன்வைல் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்க matrimonial disputes, that means divorce கேசஸும் நாம பாக்குறோம். ஸோ ஏதாவது இருந்தா நீங்க கால் பண்ணுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசின் புதிய உத்தரவு twenty sixth September two thousand twenty four, அதாவது இருபத்தி ஆறு செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னுடைய புதிய உத்தரவு என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, நில அபகரிப்பில் ஈடுபட்ட அன்றலை நில அபகரிப்பில் ஈடுபட்ட நபர்கள் மீது கிரிமினல் வழக்கு அப்படின்னு பாயணும்னு சொல்லியிருக்காங்க. நில அபகரிப்புனா என்ன, அதன் கீழே என்னென்னலாம் வருது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்க, அரசு நிலங்களை வந்து பாத்தீங்கன்னா போலியாக பத்திரம் செய்து ஆக்கிரமிப்பு செய்தவர்கள். எப்படி அரசு இடத்தை போலியாக பத்திரம் தயாரித்து ஆக்கிரமிப்பு செய்தவர்களும், அண்ட் then இன்னொரு ரெண்டு கண்டிஷன் கொடுத்திருக்காங்க, இதுதான் முக்கியமானது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க போலி பட்டா சிட்டா வகைகள் வைத்துக் கொண்டு அரசு நிலங்களை அனுபவித்து வருபவர்களும், எப்படிங்க போலி பட்டா சிட்டா வகைகளை வைத்துக் கொண்டு அரசு நிலங்களை அபகரித்து இருக்கிறவங்க மேலையும். அடுத்தது மூணாவது பாயிண்ட், இதுதான் மிக முக்கியமான பாயிண்ட். உங்களுடைய லேண்டு அரசு புறம்போக்கு பகுதியில் இருக்கு, நத்தம் புறம்போக்கு பகுதியில் இருக்குது அப்படின்னாலும் இனிமேல் அதை வந்து பாத்தீங்கன்னாக்க கணக்கு எடுக்கப்படும். இது நான் சொல்லல, தமிழக அரசு எல்லா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கும் கொடுத்த உத்தரவு. Twenty sixth nine two thousand twenty four கொடுத்த உத்தரவின் பெயரில் இப்போதைக்கு கலெக்டர் ஆபீஸ் எல்லாத்துக்கும் வந்துட்டு எல்லா கலெக்டர்ஸ்க்கும் டைரக்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட்ல இருந்து. சோ இனிமேலு உங்களுடைய இடங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க கணக்கு எடுப்பார்கள். கணக்கு என்ன ரீசன்காக கணக்கு கணக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூ ஆதார் கார்டு, பூமி ஆதார் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மூணு வருஷத்துல வந்து அக்ராஸ் இந்தியா ஃபுல்லா வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு வந்து கொண்டு வர போறாங்க. ஸோ அதில் வந்துட்டு உங்களுடைய அரசு புறம்போக்கு, நத்தம் புறம்போக்கு, வாய்க்கால் புறம்போக்கு, ஏரி புறம்போக்கு, நத்தம் வகைகள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க யார் யார்கிட்ட எல்லாம் எவ்வளவு ஏக்கர்ஸ் இடம் இருந்தாலும் சரி, அல்லது எத்தனை சதுரடிகள்ல இடம் இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட்னுடைய கணக்குல வந்து ஏறிடும். அதுக்குதான் வந்து கவர்மெண்ட் இப்போதைக்கு கணக்கு எடுக்கிறாங்க. லேண்ட் ரெக்கார்ட்ஸ் வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு ரீஃபர்னிஷ் பண்றாங்க, தெரிஞ்சுக்கோங்க. சோ இந்த பூமி ஆதார் கார்டு, பூ ஆதார் கார்டு வந்து பாத்தீங்கன்னாக்க அக்ராஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா ஃபுல்லா வந்துட்டு இம்ப்ளிமெண்டே பண்ணிட்டாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டும் இண்டிவிஜுவல் ஆதார் கார்டும் பூ ஆதார் கார்டும் மட்டும்தான் வந்துட்டு லிங்க் மட்டும்தான் பண்ணல ஆந்திரால, மீதி எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டாங்க. பூ ஆதார் கார்டுக்கு தனியாவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் இதுல சொல்றேன். பூ ஆதார் கார்டு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி சப்டிவிஷன் நம்பருக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்க சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு டிஜிட் கொண்ட ஆதார் கார்டு நம்பர் வந்து கொடுக்க போறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஃபோர் டிஜிட் வந்துட்டு எந்த சிட்டியில இருக்கோ அந்த சிட்டியினுடைய கோடு, அடுத்த ஃபோர் டிஜிட் வந்துட்டு எந்த கேட்டகரி லேண்ட் வருதோ அதுக்கு, அதுக்கு அடுத்த ஒரு ஃபோர் டிஜிட் வந்துட்டு எந்த தாலூக்ல அந்த லேண்ட் இருக்கோ அதுக்கு, அதுக்கு அடுத்த ஒரு ஃபோர் டிஜிட் வந்துட்டு உங்களுடைய ஆதார் கார்டுல இருக்கக்கூடிய நாலு digit இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா அக்ராஸ் இந்தியா ஃபுல்லா எல்லாருக்குமே கொடுக்க போறாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நிலவா நில அபகரிப்பு செய்தவர்கள் அப்படிங்கிற கணக்குல இந்த நத்தம் புறம்போக்கு அரசு நிலம் புறம்போக்குல வந்துட்டு தெரியாதனமா வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க நீங்க வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்பட்டு உங்களுடைய லேண்டு கிளாசிபிகேஷன் லேண்டு கேட்டகரி வந்துட்டு முடிஞ்சா வந்து நீங்க வந்து வேற கேட்டகரிக்கு சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி நீங்களே வந்து பண்ணி பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல் வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். Until then, bye from Vignesh Kathirvel. Thank you friends.